போலீஸ் ஸ்டேஷன் போனவங்களே இன்ன வரைக்கும் வீடு வரல. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அந்த மாடசாமி வேலையை பார்த்து விட்டானா, இல்லை கொடுத்த காசுக்கு உண்மையா இருப்பானா? ஐயோ, போலீஸ்காரவனா அடி வெளு ரோட்டிடுவாங்களே. அடிக்கு பயந்து பிள்ளைங்களை கடத்த சொன்னது நான் தானே மட்டும் சொன்னா ஆத்தாடி ஆத்தா, நினச்சி கூட பார்க்க முடியலையே. ஐயோ, இந்த மனுஷன் இப்பயே சும்மா தூக்கி போட்டு அடிச்சது. இதுவே பிள்ளைங்க கடத்தின விஷயம், அதுவே இவங்க அக்கா பிள்ளைய கடத்தின விஷயம் தெரிஞ்சது அவ்வளோதான், இன்னைக்கு நான் உயிரோட இருக்க முடியாது போலயே. ஐயோ, இன்ன வரைக்கும் வீடு வரல, என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒளிஞ்சுக்கலான்னு பார்த்தா என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியணுமே.
எங்கிட்டாவது ஓடி போய்
எதுவுமே சொல்லாம அவன் மறைச்சிருந்தானா ஓடி போய் ஒளிஞ்சு என்ன பண்றது? ஒருவேளை ஓடி போய் ஒளியாம இங்கே இருந்து அவன் எல்லாத்தையும் சொல்லியிருந்தானா இன்னைக்கு என்னை உண்டெல்லாம் நல்லா லாடம் கட்டிடுவாரு. இப்ப என்ன பண்றது, என்ன பண்றது, என்ன பண்றது?
துருவா, துருவா,
என்னம்மா மருமவளே, என்னாச்சு?
இந்த ஐயாவுக்காக இவங்க அப்பா இம்புட்டியும் வாங்கிட்டு வந்தாரு. இதெல்லாம் எடுத்து பயன்படுத்துறதே இல்லை, சும்மா தூசி படிஞ்சு கிடக்குது. இன்னைக்கு தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சேன். உனக்கு வேணுமா வேணாமா? வேணானா சொல்லு, பக்கத்து வீட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்றேன்.
வேண்டாம்.
வேணாமா? இங்க பாருடா, உனக்கோசரம் உங்க அப்பா காசு செலவு பண்ணி வாங்கிட்டு வந்தாரு. இதை தொடவே மாட்டிக்கிற. இந்த காரு பஸ்ஸு அதெல்லாம் போட்டு உடச்சு தள்ளிடுற ஒரே நாள்ல. இதெல்லாம் பயன்படுத்துறதுக்கு என்ன?
வேண்டாம் வேண்டாம், எனக்கு வேண்டாம்மா.
வேண்டான்னு சொல்லிட்டேன். அப்புறம் நான் கொடுத்துருவேன். கொடுத்ததுக்கு அப்புறம் அழக்கூடாது.
வேண்டாம்மா, எனக்கு வேண்டாம்மா. எம்மாடி மருமவளே, அதை 2-3 ஜாமானை மட்டும் வச்சுட்டு மற்றதை பக்கத்து வீட்டு பிள்ளைங்களுக்கு யாருக்காவது கொடுத்து விடு.
அதை தான் மாமா பண்ண போறேன். அந்த 2-3 ஜாமான் என்ன, மொத்த ஜாமான் எடுத்து கொடுத்துட்றேன். அவரு பார்க்குற இடத்துல எல்லாம் கிடைக்கிறது என்னென்ன பார்க்குறாரோ மொத்தத்தையும் அள்ளி கட்டிக்கிட்டு வந்துடுறாரு. சும்மா காசுக்கு கேடா. பாருங்க, இதெல்லாம் அந்த பெட்டியில போட்டு கிடக்குது. நானும் அதை பார்க்கவே இல்லை, இப்பதான் பார்த்தேன். எல்லாம் எலி கடிச்சு எல்லாம் கொதறி அந்த அட்டை பெட்டியும் ஒரு நாஸ்தி பண்ணி வச்சிருச்சு. அதான் இதெல்லாம் எடுத்து வேணும்னா வச்சுக்குவான், இல்லையா எடுத்து கொடுத்துருவோன்னு தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
நம்ம ஊர்ல என்னம்மா பிள்ளைங்களுக்கா பஞ்சம்? பக்கத்து வீட்டுல தான் அரவிந்து அவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எதுவும் கொடுத்துரு, வச்சுக்கிட்டு விளையாடட்டும்.
ஆ சரிங்க மாமா. இனி பார்க்குற இடத்துல ஐயாவுக்கு பொம்மை வாங்கிட்டு வரட்டும், அவங்க அப்பாவை போட்டு சாத்துறேன்.
ஏண்டி சாமி, உனக்கு அந்த பொம்மையெல்லாம் பிடிக்கலையா? ஏன் அதெல்லாம் விளையாட மாட்டேங்கிற? எனக்கு வேண்டாம் தத்தா, எனக்கு பிடிக்கவே இது அந்த பொம்மை தான். உனக்காக ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தது தானே, ஏன் இப்படி வேண்டாம் வேண்டான்ற? வேண்டாம். சரி, உனக்கு வேண்டாம்னா விட்டுருவோம், சரியா?
எந்த பிள்ளைங்க கிட்ட கொடுக்கறது? அரவிந்த் செல்வியும் இருக்காங்களா, அவங்களுக்கு கொடுத்துருவோம். பிள்ளைங்க 2 பேரும் வச்சுக்கிட்டோம்.
என்னம்மா கட்டப்பை எடுத்துட்டு கிளம்பியாச்சு, என்ன கடைக்கா?
இல்லைங்கக்கா, இந்த வீட்டில் பையனுக்கு பொம்மையெல்லாம் வாங்கணும். அதெல்லாம் அவன் பயன்படுத்துறதே இல்லை, சும்மா தூசி படிஞ்சு கிடக்குது வீட்டுக்கு கேடா. அதான் சரி யாருக்காவது எடுத்து கொடுத்துருவோன்னு தான் எடுத்து வச்சுக்கிட்டு ஏதோ பசங்க யாராவது இருக்காங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பொம்மையா? என்ன பொம்மை?
மர பொம்மை தாங்கக்கா.
என் வீட்லயும் புள்ள இருக்குது. எங்க கூட நான் பாக்குறேன். ஆத்தாடி, இது என்ன ஒரு கூட பொம்மை இருக்கும் போல இருக்கே. என்னம்மா இம்புட்டியும் கொடுக்குற? எல்லாம் நல்ல நல்ல பொம்மையா இருக்குல்ல, உடச்சு கூட போகலையே.
புதுசுதான்க்கா, உடையெல்லாம் இல்லை. வாங்கி வச்சதுலேருந்து ஐயா இதை எடுக்கவே மாட்டேங்கிறாரு. அதனால தான் சரி கொடுத்துருவோம், மற்ற பிள்ளைங்களாவது வச்சுக்கிட்டுன்னு தான் எடுத்து யாருக்கோ கொடுப்போன்ட்டு இருக்கேன்.
ரொம்ப நல்லா இருக்கு. நான் வேணா என் பிள்ளைக்கு அமலுக்கு ரெண்டு பொம்மை எடுத்துக்கவா?
ரெண்டு என்ன மொத்தமாகவே எடுத்துக்கோங்கக்கா.
ஐயோ, இது ஊருப்பட்டதா இருக்கு. காசு தான் ஆகுமா?
ஐயோ காசெல்லாம் ஒன்றும் வேணாம், வச்சுக்கோங்கக்கா. இந்தாங்க எடுத்துகிட்டு போங்க.
சரி சின்ன பொண்ணு, ரொம்ப நன்றிம்மா. இவ்வளோ விலை வசதியான பொருளை கொடுத்துருக்க.
இதில் என்னக்கா இருக்குது, வீட்டில் சும்மா தான் கிடக்குது. அது ஒருத்தருக்காவது பிரோஜனமாக இருக்கணும்ல.
ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப சந்தோஷம்.
சரிங்கக்கா, மாமாவுக்கு டீ வச்சு கொடுக்கணும், அதனால நான் போகிறேன்.
சரிம்மா, சரி. ஜாமான்லாம் சூப்பராக இருக்கு, புதுசு மாதிரியே இருக்கு. பிள்ளைக்கு கொண்டு போய் கொடுத்தோம்னா அம்பிட்டு சந்தோஷப்படுவா. நான் பார்த்தா ஒரு பிளாஸ்டிக் பொம்மை கூட பிள்ளைக்கு வாங்கி தரதில்ல. ஏதோ சின்ன பிள்ளையா இருக்கும்போது வேணா ரெண்டு பொம்மை வாங்கி கொடுத்தா அதையே பிச்சுக்கிட்டு அதையே வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு திரிவா. இதெல்லாம் கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவா. சரி, இந்த வெங்காயத்தை கொண்டு போய் அவங்க வீட்டில் கொடுத்துட்டு பொம்மையை எடுத்துட்டு போய் பிள்ளைகிட்ட கொடுப்போம்.
உள்ள வீட்டுல இருக்காளா இல்ல வெளியே எங்கிட்டும் போயிட்டாளான்னு தெரியலையே.
வெளியெல்லாம் எங்கிட்டும் போகல, கதவு திறந்துருக்கு பாருங்க. மகா, அம்மா, அப்பா வாங்க. என் குளத்தை காக்க வந்த குலசாமியே, இப்பதாண்டி அம்மா எனக்கு சந்தோஷமா இருக்கு.
உன் வாழ்க்கையில கல்யாணம்ன்றது நடக்குமா நடக்காதான்னு இருந்துச்சு. இன்னைக்கு அவ்வளவு சீக்கிரத்துல நம்ம வீட்டுக்கு ஒரு வாரிசு. நல்லா இருக்கணுமா, நீ நல்லா இருக்கணும்.
என்னப்பா இவ்வளோ நேரமா வந்துட்டீங்க? இவ்வளோ பெரிய விஷயத்தை நீ சொன்னதுக்கு அப்புறம் எங்களுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. ஒரு பக்கம் விடியறதுக்கு முன்னாடியே மொத பஸ்ஸுக்கு ஏறி வந்துட்டோம். இப்பதான் நீயே பிறந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள உனக்கு ஒரு புள்ள. ஆமாம்மா, என்னாலேயே நம்ப முடியல. சரி, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனியா என்ன? இல்லம்மா, நாளைக்கு தான் போகணும். எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆஸ்பத்திரிக்கு போகலன்னு சொல்லிட்டு இருக்க. மாப்பிள்ளை என்ன வேலைக்கு போயிட்டாரா? இதை விட வேலை தான் முக்கியமா மாப்பிள்ளைக்கு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா. இங்கே ஒரு பிரச்சனை, அதனால எல்லாரும் அங்கே இங்கேன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அதான் இதை பற்றி யோசிக்கல. ஆயிரம் தான் பிரச்சனை இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வாரிசு வருதுன்னு போது பிரச்சனையை விட இதுதான் முக்கியம். ஆஸ்பத்திரி கொண்டு போய் காட்டணும் வைக்கணும். இதுக்கு தான் சொல்றது. அங்கேயே இந்த மாதிரி ஒன்று இருந்திருக்கும் போது சொல்லி நானே எங்கள் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் காட்டியிருப்பேன்ல. அப்பெல்லாம் இதுன்னு எனக்கு தெரியாதுமா.
சரி விடு, இப்ப என்ன 1008 ஜோலி இருக்கும்போது இதை பார்த்துட்டு இருக்குமா? இப்பதான் நம்ம வந்துட்டோம்ல, புள்ளைய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வருவோம்.
அவ்வளோதான். சரிம்மா கிளம்பு, தலையை சீவி விட்டு கிளம்பு, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ஓடியாந்துருவோம். அம்மா அம்மா ஒரு நிமிஷம் பொறுமா. இப்போல்லாம் போனால் இங்கே கூட்டமாக இருக்கும், போயிட்டு உடனே வர முடியாது. நாளைக்கு போகலாம். நாளைக்கு போகலாமா? ஏடி உடனே ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும், என்னாச்சும் ஏதாச்சும் பக்கு பக்குன்னு ஓடி வந்திருக்கோம். பார்த்தா நாளைக்கு போகலாம்ல. நாளைக்கு இன்னைக்கு போயிட்டு வருவோம், கிளம்பு. எத்தனை மணி ஆனால் என்ன? அம்மா அது டோக்கன் போட்டால் நாளைக்கு நேரமாக போயிட்டு வரலாம்னு இந்த பக்கத்து வீட்டுக்காங்களாம் சொன்னாங்கம்மா. இல்லைன்னா ஒரு நாள் பொழுது அங்கேயே ஆகிடும். நாங்கள் நாளைக்கு போய்க்கலாமா? என்னடி நீ ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அப்புறம் சரி, மாப்பிள்ளைக்கு எதுவும் சொத்தெல்லாம் வந்துருச்சாம்ல, ஃபோன் சொன்னேன், என்னாச்சுமா? ஆமாம்மா, இத்தனை வருஷம் வராமல் இருந்த சொத்து அவங்க பெரியம்மா அவங்க பெரியப்பா மூலியமாக வந்துருச்சு. அதுவும் கையெழுத்து போட்டு வாங்கியாச்சு.
நீ ராசிக்காரின்னு எனக்கு தெரியாதா? புள்ள பொறக்கிற நேரம் பாரு, இன்னமும் இப்படி குடிசையில இருக்க நீங்க கோபுரத்துக்கு போக போறீங்களா இல்லையான்னு பாரு. மாப்பிளையும் பாரு, இன்னைக்கு யாருக்கிட்டயே கை கட்டி நின்னாலும் அண்ணன் கொஞ்ச நாள்ல பாரு, அவரே ஒரு தொழில் அமைச்சு இவருக்கு கீழே 4 பேர் நின்று வேலை செய்யற மாதிரி ஆக போகுது பாரு. அப்பா பாத்தீங்களா, அம்மா நல்ல வார்த்தையெல்லாம் பேசுறாங்க.
உங்க அம்மா இப்படியும் பேசுவா அப்படியும் பேசுவா, ஏமா நீ வேற.
என்ன குறை சொல்லுனா உங்க அப்பாவுக்கு தூக்கம் வராது. எப்படியோ எல்லாம் நல்லபடியா நடந்துச்சே, அதுவே போதும். சரிம்மா, அண்ணியை போய் பார்த்துட்டு இருந்தீங்களா? ஆமா ஆமா, அன்னைக்கு போய் பார்த்துட்டு தான் வந்தோம். நல்லா தான் இருக்கிறா. நீ நல்லா சாப்பிட்டு வச்சு இருமா, அங்கெல்லாம் போய் பாரு. உங்க அண்ணி நல்லா இங்க இருக்க ஒத்தலும் தொத்தலமா இருந்தா அங்க போய் நல்லா சாப்பிட்டு நல்லா உடம்பேறி போய் கிடக்குறா. நீ நல்லா சாப்பிடு சரியா? எதையும் ஒதுக்கக்கூடாது இந்த மாதிரி நேரத்துல, வல்லு வதக்குன்னு சாப்பிடணும். அட போமா நீ வேற, எதுவுமே சாப்பிட முடியல, எது சாப்பிட்டாலும் ஒமட்டிட்டு வந்துருது. அப்படித்தான் இருக்கும், அதெல்லாம் கடந்து தான் வரணும்.
சரி சரி, புள்ளைக்கு வீட்டுல இருந்து செஞ்சுட்டு வந்த பலகாரத்தை எடுத்து கொடு. வெட்டி நியாயம் பேசிக்கிட்டு இருப்ப.
பலகாரமா? என்னம்மா சொல்றீங்க? ஆமாம்மா, நேற்று நீ வேற இப்படி சொல்லிவிட்ட, அப்புறம் என்ன பண்றது? அந்த நேரத்தில் வெறுங்கையோட வர முடியும்? அந்த ராத்திரியிலே ஒரு கடைக்கு போயிட்டு முறுக்கு மாவு வாங்கிட்டு வந்து முறுக்கு புழிஞ்சு, அதுக்கப்புறம் உனக்கு பிடிக்குமேன்னு சொல்லி ரவை உருண்டை பிடிச்சி, அப்புறம் அந்த சத்து மாவுல வேற இது பண்ணிட்டு வந்திருக்கேன். எதுக்குமா அதெல்லாம்? அதெல்லாம் நீ எதுவும் சொல்லக்கூடாது சரியா? அதெல்லாம் நீ எதுவும் சொல்லாமல் சாப்பிடணும். ம், சத்து மாவுல உடம்புக்கு நல்லது. தினமும் காலையில் அந்த பாலில் போட்டு நல்லா சூடு பண்ணி நல்லா ஒரு சுண்டை காய வச்சு சரி கொஞ்சோண்டு சர்க்கரையை போட்டு அப்படியே குடிச்சிரு. ம் சரிம்மா. அண்ணி வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு அப்புறம் உனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வந்தோம். சரிம்மா.
தங்கம், ஏய் தங்கம்,
இங்கிட்ட எதுவும் இல்லம்மா, பின்னாடி தான் கிடப்பா.
ஒருவேளை அப்படி நடந்திருக்குமா, இல்லை ஒருவேளை இப்படி நடந்திருக்குமா? ஒண்ணுமே புரியலையே.
புரியாததை புரிய வைக்கிறதுக்கு தானே நாங்களே வந்திருக்கோம்.
பண்ற எல்லா தப்பையும் பண்ணிட்டு எப்படி வந்து நிக்கிறா பாருங்க இவள.
ஆத்தி, எவடி அவன் என்னை எட்டி உதச்சவ?
எட்டி உதக்கிறது என்ன, உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு தாண்டி வந்திருக்கேன். சிரிக்கி மவளே, உனக்கு எம்பிட்டு எகத்தாலும் தைரியம் இருந்துச்சுன்னா என் வீட்டு புள்ளைய நீ காசு கொடுத்து கடத்த சொல்லுவ. உன்னையே ஏய் எம்பிட்டு நேரண்டி நீ அவளை அடிச்சுக்கிட்டு இருப்ப? அவளை இங்கிட்டு தூக்கி வீசுடி, நானும் பொளக்குறேன் அவளை.
ஆத்தி, ஐயோ அம்மா, கொல்றாளே! என்னங்க காப்பாத்துங்க, அடிச்சு கொல்றாளுங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு.
ஏய், உன் வண்டவாளெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுடி, ரொம்ப நடிச்சுக்கிட்டு தெரியாத. காசு கொடுத்து என் பிள்ளைய கடத்துறியா? உன் கையை இன்னைக்கே முறிஞ்சு என்ன பண்றேன்னு பாரு.
இந்த கை தானடி காசு கொடுத்துச்சு, இன்னைக்கே இந்த கையை உன் ஒட்டம்பல இருந்து பிச்சை எடுத்துறேன். ஐயோ, கட்டின புருஷன் பக்கத்துல இருக்கும்போது எப்படி அடிச்சு கொல்றாளுங்களே, நாத்தனார் இருக்காரு இப்படி பண்றாளே. ஐயோ ஐயோ ஐயோ, வீட்டுக்கு வந்து மறுபடி ஆள் வச்சு அடிக்கிறாங்களே, இதை கேட்க நாதி இல்லையா? வாங்க என்ன காப்பாத்துங்க.
காப்பாத்துறதா? அம்மிக்கல் எடுத்துட்டு வந்து தலையில போட்டுருவேண்டி. உனக்கெல்லாம் ஏன் தண்டனை பத்தாது. உன்னை அடிச்சு அடிச்சு என் உடம்பே இத்து போச்சுடி. இனிமே உனக்கெல்லாம் இவங்க தான் சரி. அவங்களே ஆசைத்தீர அடிச்சு கொல்லட்டும்.
ஆவி மனுஷன், இவெல்லாம் ஒரு புருஷனா? ஒருத்தி என்ன கட்டின பொண்டாட்டி அடிச்சு கொல்றான், அடிச்சு கொல்லட்டும்னு சொல்றானே. ஆத்தே காப்பாத்துங்க.
சொந்த நாத்தனார் புள்ளையவே கடத்தி வச்சுக்கிட்டு காசு கேட்டு மிரட்டணும்னு சொல்லியிருக்கியே, உனக்கு எம்புட்டு எகத்தாளம். இன்னையோட உன்னை என்ன கதிக்கு ஆளாக்குறேன்னு பாருடி. ஏண்டி மீனா, என் ஆசை தீர தீர அடிச்சாலும் என் ஆசை தீரலடி. இவளை அப்படியே அடிச்சு மிதிக்கலாமா இல்ல அம்மிக்கல்ல வச்சு நசுக்கலாமா சொல்லு.
தார் ரோட்ல போட்டு அப்படியே தாரோட தார தேய்ச்சி எடுத்துருங்கடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாத்தியாடி, இம்புட்டு அடி வாங்கியும் எகத்தாளம் பிடிச்சவ எப்படி எகத்தாளமா பேசிக்கிட்டு இருக்கா பாத்தியா? இவள அந்த கல் இருந்தா எடுங்கனே, அந்த கல் இருந்தா எடுங்க, ஒரே போட போட்டுறேன்.
ஏமா கல்ல தூக்கி இவ தலையில போட்டுட்டு நீ போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உட்காந்துக்கிட்டு கம்பி என்ன போறியா? காலம் முழுக்க இவ களி திங்கிறதுக்கு தான் போலீஸே வரப்போகுது இல்ல, அப்புறம் என்ன?
ஆத்தாடி ஆத்தா, காலம் முழுக்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கணுமா? ஐயோ என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, அடிச்சு கொல்றாங்க கொல்றாங்க கொல்றாங்க. இங்க பாருங்கடி, எனக்கு ஏதோ அடிச்சுன்னு வச்சுக்க, என் உயிருக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்க, அதுக்கு ரெண்டு பேரும் தான் காரணம்னு சொல்லி மொத்த பேத்தையும் கூண்டோட கூட கும்பல அப்படியே போலீஸ்ல தூக்கி போட்டுருவேண்டி. விடுங்கடி, என்னை விடுடி.
நீ கம்ப்ளைண்ட் கொடுத்து கிழிக்கிறதுக்கு முன்னாடி நீ என்னென்ன வேலை பார்த்தேன்னு மொத்தமும் அங்க கம்ப்ளைண்டா போயிருச்சு சரியா? நீ போட்டி அந்த மாட சாமி உனக்கு மட சாம்பிராணி அளவுக்கு பண்ணிவிட்டான். இனி உன் ஜோலி முடிஞ்சுது. இனி காலம் முழுக்க போய் ஜெயில ஏன் ஜெயிலு ஏன் ஜெயிலுன்னு சொத்து சொத்துன்னு போய் சாவு.
ஐயையோ காப்பாத்துங்க, என்ன அடிச்சே கொன்றுவாங்க போல இருக்கே. ஐயோ ஐயோ வாங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
நல்லெண்ணெய் மயங்கி விழுந்தாலே ஒருத்தன் வந்து தூக்குறது கிடையாது. நீ எல்லாம் ஒரு எந்த ரகத்தோடையுமே சேர்க்க முடியாதுடி. அப்படியாப்பட்ட ஜென்மத்துக்கெல்லாம் தூக்கு போடுறது கூட எவனும் வரமாட்டான்டி. இன்னைக்கு இருடி, உன்னை என்ன பண்றேன்னு பாருடி. சீ, மாடா மனுஷியா, அடிச்சு அடிச்சு கையே வலிக்குது. ஏனே உருட்டு கட்ட இருந்தா கொடுங்கனே, ஒரே போட பொழந்து விட்டுறேன்.
ஆத்தாடி ஆத்தா, உருட்டுக்கட்டையால பொளக்குறாளா?
ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. எப்படியாவது மேலே கூரைக்கு மேலே மட்டும் ஓலை எடுத்து போட்டு நல்லா இழுத்து கட்டி விடணும். மழை வேற வரும். ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. எப்படியாவது மேலே கூரைக்கு மேலே மட்டும் ஓலை எடுத்து போட்டு நல்லா இழுத்து கட்டி விடணும். மழை வேற வரும். கோடை மழை அடிக்கும்போது உள்ளுக்குள்ள மழை ஊற்றிக்கிட்டு கிடக்குமே.
யோ, ஏணிய வச்சுக்கிட்டு என்னத்தையா பண்ணிக்கிட்டு இருக்கிற?
வாசமிரனு இந்த மேலே இந்த கோடை மழை வர நேரத்தில் ஒழுகும்ல, அதை ஓலை எடுத்து போட்டு கட்டுவோன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சும்மா நீ பாட்டுக்கு மேலே ஏறேன் கீழே ஏறேன்னு சொல்லிட்டு நீ பாட்டு கீழே கீழே விழுந்து வாரிடாத, கம்முனு இரு. அதாவது யாராவது ஆளை வர வச்சு ஏதாவது பண்ணிக்கலாம்.
ஏண்டி ஆள் கூப்பிட்டா ஒரு நாளைக்கே 1000 ரூபா கேட்கறானுங்கடி. ரெண்டு பேர் வந்தானுங்க 2000 ரூபா சாப்பாட்டு செலவு, சரக்கு அப்படி இப்படின்னு ஊருப்பட்ட செலவாகி போயிடுது. இவனுங்களெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. 10 மிச்சம் பண்ணணும்னா மொத்தத்தையும் நம்மளா பார்த்தா தான் உண்டு.
ஓ, இப்பதான் போய் வெங்காயம் பறிக்க போயிட்டு இப்பதான் வெங்காயம் எல்லாம் பறிச்சு கொடுத்துட்டு வாரேன். அதுக்குள்ள இதை வேற தொட்டுக்கிட்டு இருக்கியா? நாளைக்கு எதுவும் பார்த்துக்குவோம், உடம்பெல்லாம் அசதியா கிடக்கு.
இப்ப யார் ஒன்ன வர சொன்னது? நான் எல்லாம் போட்டுக்கிறேன் சரியா?
சொல்றது கேளியா, கையில 10 காசு இல்ல, நீ பாட்டுக்கு அதை இழுக்கிற இதை இழுக்கிறேன்னு இழுத்துட்டு இருக்காத. யாரையாவது வர சொல்லி ரெண்டு பேரா போட்டுக்கலாம்.
சரி விடு, அப்ப ஏனிய கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடவா?
எதுக்கு கொடுக்குற? இருக்கட்டும், வேலையை முடிச்சுட்டு கொண்டு போய் கொடுப்போம்.
நீ தான் இப்ப வேணான்ற, அப்புறம் என்ன பண்றது வச்சுக்கிட்டு?
ஆத்தாடி, நானே களைச்சு போய் வந்திருக்கேன், இதுல நீ வேற. வையா, நாளைக்கு தான் ஆளை வர சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணி பண்ணலாம்.
சரி, அது என்ன பையு?
நான் பத்திரக்காளி அக்கா மருமவ வீட்டில் விளையாட்டு ஜாமான்லாம் கிடக்குது, பையனும் எதுவும் பயன்படுத்துறது இல்லக்கா, வேணும்னா எடுத்துட்டு போங்கன்னுச்சு. அதான் எடுத்துட்டு வந்து நம்ம பிள்ளைக்கு கொடுப்போன்னு.
சரி சரி, எடுத்துட்டு போ எடுத்துட்டு போ.
அமலே,
தூங்கிட்டு இருக்கா புள்ள, உள்ள போய் பாரு.
அமலு குட்டி, அமலே வந்துட்டியாம்மா? என்னம்மா உடம்பு கிடம்ப முடியலையா? ஏன் தூங்குற? எப்ப இந்த நேரத்துல தூங்க மாட்டே? தூக்கம் வந்துச்சுமா. பகல்ல தூங்கக்கூடாது, பகல்ல தூங்குனீன்னா அப்புறம் ராத்திரியில தூக்கம் வராது, சரியா? லீவு விட்டுட்டாங்கல்லம்மா, அரவிந்த் எல்லாம் எங்கேயோ போயிட்டாங்க, அப்புறம் விளையாட்டுக்கு ஆள் இல்லை, அதுதான் தூங்குனேன். சரி சரி, அம்மா உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லு. என்ன அதுமா சொல்லு, என்ன கொண்டு வந்திருக்கேன்? சாப்பாடா? சாப்பாடெல்லாம் இல்லம்மா, வேற. ஐ, அப்பனா எனக்கு துணி அதானே. ஜாலி ஜாலி ஜாலியே. துணியெல்லாம் இல்ல, இது வேற. வேறயா? என்னதுமா? ஹே, ஜாமா, விளையாட்டு ஜாமா. Super super super. என்னம்மா உனக்கு பிடிச்சிருக்கா? அம்மா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குமா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நாளைக்கு நான் எல்லா பிள்ளைங்கள்ட்டையும் காட்டுவேனே. Jolly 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 ஜாலியே. சரி சரி, பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் காட்டு. அம்மா எப்படிம்மா வாங்குனீங்க? நான் சும்மா கேட்டாலே காசு இல்லைன்றீங்க, அப்புறம் எப்படி வாங்குனீங்க? காசு இல்லடா தங்கம், இந்த சின்ன பொண்ணு அக்கா வீட்ல அவங்க பையனுக்கு வாங்கினதாமா, வச்சு விளையாடு. Jolly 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 jolly.
சிலரது புதியது பலதானால் அது சிலர் வாழ்வினில் புதிதாகும். சிலரது உடைமைகள் உருவிழந்தால் அது சிலர் உறவாய் உருமாறும்.